டெய்லி எபிசோட்ஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எபிசோட் முப்பத்து மூன்று. சிந்தனையில் மூழ்கிய ருத்ரன் மீண்டும் அறைக்குள் வந்தான். படுக்கையின் ஒரு ஓரத்தில் அனன்யா உறங்கிக் கொண்டிருந்தாள். அவளை பார்த்தவன் அவளின் அருகில் வந்து அமர்ந்து கொண்டான். அனன்யாவின் கோபம் அவனுக்கு பிடிக்கவே இல்லை. இன்று ஏனோ வெற்றி பெற்ற பிறகும் தோல்வி அடைந்தது போல உணர்ந்தான். இதுவரை யாராவது எப்பொழுதாவது அவன் முன் உடைந்து அழுதால் அதை மிகவும் ரசிப்பது மட்டுமே அவனது வழக்கம். ஆனால் இன்று அவனால் அப்படி இருக்க முடியவில்லை. அனன்யாவின் அழுகையும் அதை அவள் தன்னிடமிருந்து மறைத்து திரும்பிக் கொண்டதும் அவனின் மூளையில் திரும்ப திரும்ப ஓடியது. எழுந்து சென்றவன் தன் மனதை மாற்ற லேப்டாப்பில் மூழ்கிப் போனான். நேரம் வேகமாக கடந்தது. அன்று முழுவதும் அனன்யா அதன் பிறகு ஒரு வார்த்தை கூட அவனிடம் பேசவில்லை, உணவும் உண்ணவில்லை. ஒரு கட்டத்திற்கு மேல் அவனால் வேலையில் கூட கவனம் செலுத்த முடியவில்லை. இன்று வெற்றி பெற்ற பிறகும் முதல் முறை அவன் மனம் அமைதி இல்லாமல் தவித்தது. ஒருவேளை இப்போது அனன்யா அவனது வாழ்க்கையில் அவனின் ஒவ்வொரு விருப்பத்தையும் விட முக்கியமாக இருக்கலாம். அதனால்தான் அவளின் மனவருத்தம் அவனின் மனதையும் தாக்கத் தொடங்கியிருக்கலாம். அவன் எதை நடக்கக்கூடாது என எதிர்பார்த்தானோ அதுவே இப்போது நடக்க ஆரம்பித்து விட்டது. அனன்யாவை பார்த்தபடியே படுத்தவனின் கண்கள் சில நொடிகளில் ஈரமானது. நீண்ட நேரம் அவளை பார்த்தபடியே படுத்தவன் அப்படியே உறங்கிப் போனான். ஆனால் நள்ளிரவில் தூக்கத்தில் கையால் தடவி பார்க்க படுக்கையில் அவனால் அனன்யாவை உணர முடியவில்லை. இதனால் திடுக்கிட்ட ருத்ரன் பதறி அடித்துக்கொண்டு எழுந்தான். வேகமாக ரூமின் நைட் லாம்பை ஆன் செய்தவன் அங்குமிங்கும் அவளை தேடினான். அப்போதுதான் தரையில் அமர்ந்து சோஃபாவில் சாய்ந்திருந்த அனன்யாவை பார்த்தான். வேகமாக அவளிடம் சென்று மண்டியிட்டு அமர்ந்த ருத்ரன் அவள் தலையை அன்புடன் தடவினான். அவள் உடல் தூக்கத்திலும் லேசாக குலுங்கிக் கொண்டிருந்தது. நீண்ட நேரமாக அழுதவள் அப்படியே தூங்கிவிட்டது புரிந்தது. ருத்ரன் ஆதரவுடன் தலையை தடவிக் கொடுத்ததும் சற்று நேரத்தில் ஆழ்ந்து உறங்கிவிட்டாள் அனன்யா. அவளிடம் எந்த அசைவையும் உணராத ருத்ரன் அவளை கவனமாக தன் கைகளில் தூக்கி படுக்கையில் படுக்க வைத்தான். பக்கவாட்டு விளக்கின் மங்கலான வெளிச்சத்தில் அனன்யாவின் அப்பாவி முகத்தை பார்த்தான். கண்களிலிருந்து வழிந்த கண்ணீர் அவள் முகத்தில் ஒரு கோடு போன்ற தடத்தை ஏற்படுத்தியிருந்தது. அது ருத்ரனின் இதயத்தை நேரடியாக துளைத்தது. அனன்யாவின் இத்தகைய நிலையை அவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அனன்யாவின் கண்ணீரை தன் விரல்களால் அன்புடன் சுத்தம் செய்தான். அப்போதுதான் அவனது கண்கள் அவளது கையில் வைத்திருந்த மொபைல் போனில் விழுந்தது. ருத்ரன் மொபைலை எடுத்துத் திறந்தான். அதில் அனன்யாவும் அவளின் பெற்றோர்களும் இருந்த படத்தை பார்த்தான். முதன்முறையாக ருத்ரன் தன் செயலுக்காக வருந்தினான். போனை டேபிளில் வைத்து அவள் நெற்றியில் அன்புடன் முத்தமிட்டு, மன்னிச்சிரு பொண்டாட்டி, என் ஈகோவ்ல நான் உன்னை ரொம்பவே காயப்படுத்திட்டேன். ஆனா உன்னை விட எனக்கு வேற எதுவும் முக்கியம் இல்லைன்னு இப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு என்றான். பிறகு அனன்யாவின் அருகில் படுத்துக் கொண்டவன் அவளை தன் கை அணைவுக்குள் கொண்டு வந்து அவள் கன்னத்தில் அன்புடன் முத்தமிட்டு, இனிமே எல்லாம் உன் விருப்பப்படிதான் நடக்கும், உன்னோட சந்தோஷம் என்னன்னு எனக்கு தெரியும் என்ற ருத்ரன் அனன்யாவின் அழகிய முகத்தை ரசித்துவிட்டு அவளின் கன்னத்தில் மீண்டும் முத்தமிட்டான். தன் தூக்கத்திலேயே இந்த உணர்வை உணர்ந்து கொண்ட அனன்யா மிகவும் நிம்மதியுடன் ருத்ரனின் மார்பை கட்டிக்கொண்டாள். ருத்ரனும் அனன்யாவை தன் கையணைவில் வைத்து நிம்மதியோடு கண்களை மூடிக்கொண்டான். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று அவன் மனதில் வரிசையாக ஓட ஆரம்பித்தது. காலை நேரம். அனன்யா இன்று மிகவும் தாமதமாகவே தூங்கி எழுந்தாள். ஒரு நீண்ட பெருமூச்சு எடுத்துவிட்டு கண்களை திறக்க ஒரு கணம் அவள் முகத்தில் ஒரு அழகான புன்னகை தோன்றியது. ஆனால் அடுத்த கணமே முதல் நாள் நடந்த அனைத்துமே அவளுக்கு நினைவில் வந்தது. உடனே அவள் முகத்தில் இருந்த புன்னகை துணி கொண்டு துடைத்ததைப் போல காணாமல் போனது. அவள் பெட்டில் அமர்ந்து சுற்றுமுற்றும் பார்த்தாள். ஆனால் ருத்ரன் எங்கும் தென்படவில்லை. அவள் ஒரு பெருமூச்சு விட்டுவிட்டு ஃப்ரெஷ்ஷாக பாத்ரூமுக்குச் சென்றாள். சில நொடிகளில் குளித்துவிட்டு திரும்பியவள் ஈரமான தலைமுடியை உலர்த்திக் கொண்டே அறையை விட்டு வெளியே வந்தாள். அப்போது ஹாலில் சோஃபாவில் அமர்ந்திருந்த ருத்ரன் மீது அவள் கண்கள் விழுந்தன. அவன் ஏதோ வேலையில் மிகவும் தீவிரமாக இருந்தான். அனன்யா அவனை பார்ப்பதை கூட அலட்சியப்படுத்திவிட்டு தண்ணீர் பாட்டிலை எடுத்து குடித்தாள். அனன்யா அங்கு வந்ததை உணர்ந்த ருத்ரனின் கண்கள் அவளை நோக்கி நகர்ந்தன. அவள் தன்னை கண்டுகொள்ளாமல் தண்ணீரை குடித்துக் கொண்டிருப்பதை பார்த்த ருத்ரன் லேப்டாப்பை ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு அனன்யாவிடம் சென்றான். அவன் அருகில் வருவதை பார்த்த அனன்யா வெளியேற திரும்பினாள். ஆனால் ருத்ரன் அவள் கையை பிடித்து தடுத்து நிறுத்தி, தண்ணி போதும், அதுக்கு பதிலா இந்த ஜூஸை குடிச்சிட்டு சீக்கிரம் கிளம்பு, நாம கொஞ்சம் வெளியே போகணும் என்றவன் அனன்யாவின் கையில் ஒரு கிளாஸ் ஜூஸை கொடுத்தான். அனன்யா ருத்ரனை பார்த்து மிகவும் அலட்சியமான குரலில், மக்கள் சாகிறத பார்க்கவோ இல்ல அவங்களுக்கு காரியம் செய்யறத பார்க்கவோ எனக்கு தைரியம் கிடையாது, அதுக்காக என்னால உங்களோட வர முடியாது என்றாள். அனன்யாவின் வார்த்தைகள் இன்னும் முந்தைய நாளின் எதிர்வினையாகவே இருந்தது. ஆனால் ருத்ரனுக்கு அவளின் பேச்சை கேட்டு லேசாக சிரிப்பு வந்தது. ருத்ரன் அவளது அதிருப்தியான குரலை கூட இப்போது ரசிக்க ஆரம்பித்திருந்தான். அதனால் அனன்யாவை தன்னை நோக்கி இழுத்துக் கொண்டவன் தனது கம்பீரமான குரலில், நாம யாருக்கு நடக்கிற காரியத்தையும் பார்க்க போல, நேத்து நிறைவேறாம போன உன்னோட ஆசைய நிறைவேத்த போறோம் என்றவன் மெல்ல அன்புடன் அனன்யாவின் தலைமுடியை அவள் முகத்திலிருந்து விலக்கிவிட்டு, செம்மையா ரெடியாகு, என்கிட்ட தோத்தாலும் அவங்க பொண்ண நான் சரியா கவனிச்சுக்கலன்னு அவங்க நினைச்சிடக்கூடாது, உனக்கு ஹாஃப் அன் அவர் தான் இருக்கு, அதுக்குள்ள தயாராயிடு, காட் it என்ற ருத்ரன் தன் ஒற்றை விரலால் அனன்யாவின் கன்னங்களை லேசாக ஒரு முறை வருடிவிட்டு அங்கிருந்து சென்றான். அவன் சொன்னதை கேட்ட அனன்யா அப்படியே சிலை போல நின்றாள். இவர் இப்ப என்ன சொன்னாரு? இப்போ இவர் என்கிட்ட சொன்னது, நான் கேட்டது, உணர்ந்தது எல்லாமே கனவா இல்ல எல்லாம் உண்மைதானா? அவர் சொல்றத நான் நம்பலாமா என்று யோசித்தவளுக்கு நடப்பதை உண்மை என்று புரிந்து கொள்ளவே தாமதமானது. ருத்ரன் போன பிறகும் அனன்யா தன் சொந்த சிந்தனையிலேயே மூழ்கியிருந்தாள். அவள் மனதுக்குள் மீண்டும் இரண்டு கட்சிகள் பிரிந்து வாதிட ஆரம்பித்தது. மூளை அவன் சொல்வதை நம்பப் போகிறாயா என கேலி செய்ய, இதயமோ அவனை நம்பி அவனது பேச்சுக்கு துணை நின்றது. சில நொடிகள் இப்படியான இக்கட்டான சூழ்நிலையால் குழம்பிப் போன அனன்யா பிறகு ஒரு முடிவெடுத்தவளாக மீண்டும் அறைக்கு திரும்பி அலமாரியில் இருந்த ஒரு லைட் பிங்க் நிற நெட் புடவையை வெளியே எடுத்தாள். அதிலிருந்த வெள்ளை ஜரிகை வேலைகள் சேலைக்கு மேலும் அழகூட்டின. எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த புடவை தோற்றத்தில் அழகாக தெரிந்தாலும் அதில் அதிக ஈர்ப்பு இல்லை. சில நிமிடங்களில் அனன்யா தயாராகிவிட்டாள். அந்த புடவையுடன் அதுக்கு மேட்சாக மிக அழகான முத்து நெக்லஸை அணிந்திருந்தாள். அதன் பக்கங்களில் சின்ன வைரங்கள் மிளிர்ந்தன. கைகளில் வளையல்கள் அணிந்து நெற்றியில் பொட்டு வைத்தவள் நெற்றியிலும் உச்சியிலும் குங்குமம் வைத்துக் கொண்டாள். மேலும் அவளது உதடுகளில் சேலைக்கு மேட்சாக லைட் பிங்க் நிற லிப்ஸ்டிக் போட்டவள் தலைமுடியை விரித்து விட்டாள். அனன்யாவின் உடை மிகவும் எளிமையாக இருந்தாலும் அவள் முகத்திலிருந்த பளபளப்பும் வெளிச்சமும் அவளை மேலும் அழகாக காட்டியது. அனன்யா கண்ணாடியில் தன்னைத்தானே பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தாள். அப்போது திடீரென அவள் அறையின் மணி அடித்தது. அவள் வேகமாக சென்று கதவை திறக்க அங்கே அவளின் முன்னால் ஜெகன் நின்றிருந்தான். அவளை பார்த்த அனன்யா என்ன என சைகையில் கேட்டாள். ஜெகன் தலை குனிந்து மிகவும் மரியாதையாக, மேடம், சார் கீழே கார்ல உங்களுக்காக வெயிட் பண்றாங்க, உங்களை சீக்கிரம் வர சொல்லியிருக்காரு என்றான். ஜெகன் இதைச் சொன்னதும் அனன்யாவின் மனதில் கேலிச் சிரிப்பு ஒன்று உருவானது. அவள் தலையை அது சரி என்பது போல ஆட்டினாள். ம் எனக்கு தாலி கட்டினவரு பெரிய பிசினஸ் மேன் தான் பேரு. ஆனா ஒரு பொண்ணுகிட்ட எப்படி நடந்துக்கணும், அதுவும் சொந்த மனைவி கோபமா இருந்தா அவளை எப்படி கரெக்ட் பண்ணணும்னு கூட தெரியல. இந்த விஷயத்துல இவர் ஹீரோவா இல்ல ஜீரோவா இருக்காரு. ஒரு பொண்ணை எப்படி சாஃப்டா கையாளுறதுன்னு கூட தெரியாம இப்படி முரட்டுத்தனமா நடந்துக்கிறாரே, இவரை நான் என்னன்னு சொல்றது? நான் என்ன தப்பு செஞ்சேன் கடவுளே, இப்படி ஒரு ரோபோ புருஷனை எனக்கு கொடுத்திருக்க. சிட்டி ரோபோக்கு கூட லவ் வந்து ஐஸ்வர்யா ராய கரெக்ட் பண்ண எவ்வளோ ட்ரை பண்ணுச்சு. ஆனா ஏன் தலைவிதி இப்படி ஒரு மனுஷ ரோபோ கூட வாழணும்னு எழுதியிருக்கே என்று தன் வாழ்க்கையை மனதிற்குள் சபித்தவள் ஜெகனை பார்த்து, ஒரு நிமிஷம் நான் வந்துடுறேன் என்றாள். பின் உள்ளே சென்ற அனன்யா தனது மொபைலையும் ஹேண்ட்பேக்கையும் எடுத்துக்கொண்டாள். மீண்டும் ஒரு முறை கண்ணாடியில் தன்னை சரிபார்த்துக் கொண்டவள் வேகமாக ஜெகனுடன் வெளியே வந்தாள். ருத்ரனின் கார் கேட் முன் நின்றது. ஜெகன் மரியாதையுடன் முன்னோக்கிச் சென்று காரின் கதவை திறக்க அவள் வேகமாக காரின் உள்ளே அமர்ந்தாள். ருத்ரன் ஏற்கனவே பின் சீட்டில் அமர்ந்து மடிக்கணினியில் பிஸியாக வேலை பார்த்துக் கொண்டிருந்தான். அவன் அனன்யாவை ஒரு பார்வை கூட பார்க்கவில்லை. அவனுடைய செய்கையைக் கண்ட அனன்யா உள்ளுக்குள் குமுறிக்கொண்டு ஜன்னலுக்கு வெளியே பார்க்க ஆரம்பித்தாள். ருத்ரன் இன்னும் வேலையில் மும்முரமாக இருக்க அனன்யா தான் வாழ்ந்த ஊரின் மாற்றத்தை பார்ப்பதில் மும்முரமாக மாறினாள். இந்த நகரத்தில் இருந்த அவளது பல நினைவுகள் அவள் நினைவடுக்கில் முன்னேறின. அரை மணி நேரத்தில் தன் வேலையை முடித்துவிட்ட ருத்ரன் லேப்டாப்பை ஓரமாக வைத்தான். அவன் பார்வை அடுத்த கணம் வெளியில் பார்ப்பதில் மூழ்கியிருந்த அனன்யாவை நோக்கிச் சென்றது. இன்றும் அனன்யாவின் அழகு ருத்ரனின் இதயத்தை ராக்கெட் வேகத்தில் துடிக்க வைக்கும் அளவுக்கு இருந்தது. அவள் எல்லா அம்சங்களிலும் அழகாக இருந்தாள். அவளுடைய எளிமைதான் ருத்ரனை எப்போதும் ஈர்த்தது. அமைதியாக அவளை பார்த்து கொண்டே இருந்தான். அப்படியே நேரம் கழிய சிறிது நேரத்தில் அவனது கார் ஒரு வீட்டின் முன் நின்றது. அனன்யா அந்த வீட்டை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். உண்மையில் தன் பெற்றோரை சந்திக்கத்தான் ருத்ரன் அழைத்து வந்திருக்கிறான் என்பதை அவள் எதிர்பார்க்கவில்லை. தனது ஈகோவை விட்டுவிட்டு அவன் சொன்னது போல தன்னை இங்கே அழைத்து வருவான் என்பதை அனன்யாவால் இன்னும் நம்பவே முடியவில்லை. அதனால் எதிரில் இருந்த வீட்டை பார்த்ததும் அனன்யாவின் கண்கள் ஒளிர்ந்தன. அனன்யா வேகமாக ருத்ரனை பார்த்து சைகையில் இது உண்மையா என கேட்டாள். ருத்ரன் கண் சிமிட்டினான். அதில் அளவு கடந்த மகிழ்ச்சியடைந்த அனன்யா வேகமாக முன்னேறி அவனை கட்டிப்பிடித்துக் கொண்டாள். Thanks, ரொம்ப ரொம்ப thanks என்றவள் சந்தோஷத்தில் என்ன செய்கிறோம் என்றே உணரவில்லை. அனன்யா திடீரென தன்னை அணைத்துக் கொண்டதும் ருத்ரன் ஒரு கணம் அதிர்ச்சியடைந்தான். அடுத்த நொடி அவளின் இந்த இனிமையான உணர்வில் மூழ்க ஆரம்பித்தான். ஆனால் மகிழ்ச்சியாக இருந்த அனன்யாதான் அவனை எந்த மனநிலைக்கு தள்ளினோம் என்று கூட தெரியாமல் சட்டென கையை விலக்கி அவனிடமிருந்து விலகி குழந்தை போல துள்ளி குதித்துக் கொண்டு காரை விட்டு வெளியேறினாள். மேலும் ருத்ரனுக்காக காத்திருக்காமல் வீட்டிற்குள் செல்ல ஓடினாள். ஆனால் அதுவரை காற்றில் பறந்து கொண்டிருந்த ருத்ரன் இப்போது முற்றிலும் மோசமான மனநிலைக்கு மாறினான். தன்னை விட அனன்யாவுக்கு அவளது பெற்றோர்தான் முக்கியம் என்று அவனது மனதில் ஒரு குரல் ஒலிக்க நெஞ்சில் ஊசி குத்தியது போன்ற வலியை உணர்ந்தான். அவனது மனம் முழுக்க பொறாமை நிரம்பியிருந்தது. மேலும் தன்னை இப்படி விட்டுவிட்டுச் சென்ற அனன்யாவின் மீதும் கோபம் வந்தது. அதனால் கோபத்துடன் காரை விட்டு வேகமாக இறங்கி அனன்யாவின் பின் சென்றான். உடனே அனைத்து பாடிகார்ட்ஸும் ருத்ரனை பின்தொடர முயல ருத்ரன் அவர்களை நோக்கி விரல் நீட்டி மறுத்தான். உடனே மற்ற அனைவரும் வாசலிலேயே நின்றுவிட ஜெகன் மட்டும் அவனுடன் உள்ளே சென்றான். மகிழ்ச்சியில் மூழ்கி வேகமாக உள்ளே வந்த அனன்யா ஹாலில் அமர்ந்திருந்த அம்மாவையும் அப்பாவையும் பார்த்துவிட்டு சந்தோஷத்துடன் கூச்சலிட்டாள். மா, அப்பா என்றாள். தங்களது பெண்ணின் குரலை கேட்டு கேசவனும் கோமதியும் வேகமாக திரும்பி பார்த்தனர். வாசலில் நின்ற அனன்யாவைக் கண்டு அவர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அனன்யா வேகமாக ஓடி வந்து கேசவனின் மார்பில் தஞ்சம் புகுந்தாள். கேசவன் தன் நெஞ்சில் புதைந்த தன் செல்ல மகளை மார்போடு அணைத்து ஆறுதல் அடைந்தார். ஆனால் அடுத்த நொடி இங்கு அனன்யாவை பார்த்ததும் அவர் மனதில் ஒரு விசித்திரமான பயம் தோன்ற ஆரம்பித்தது. அவர் உடனே அனன்யாவை தன்னிடமிருந்து பிரித்து, அம்மாடி அனன்யா, நீ எப்படிமா இங்க வந்த? நல்லா இருக்கியா? நீ வந்தது மாப்பிள்ளைக்கு தெரியுமாமா? அவர் எதுவும் சொல்லலையா என்று வரிசையாக கேள்விகளை அடுக்கினார். அனன்யா கேசவனின் கண்களில் தெரிந்த பயத்தை பார்த்து புன்னகைத்தாள். ஓ அப்பா, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், ஏன் இவ்ளோ டென்ஷன்? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அது மட்டும் இல்ல, உங்க மாப்பிள்ளைக்கு தெரியாம நான் இங்க வரல, அவரே தான் என்னை இங்க அழைச்சிட்டு வந்தாரு என்று பெருமிதத்துடன் சொல்லிக்கொண்டே அவள் திரும்ப அங்கே கம்பீரமாக நடந்து வந்து கொண்டிருந்தான் ருத்ரன். திடீரென அங்கு தோன்றிய ருத்ரனைக் கண்டு கேசவனுக்கு ஆச்சரியமும் வருத்தமும் ஒன்றாக இருந்தது. ஏனென்றால் இந்த வீடு அவர்களுடையது அல்ல, இது கைலாஷுடையது. நேற்று நடந்த சம்பவங்களின் தீப்பொறியே இன்னும் அடங்காமல் இருக்கும் இந்த நேரத்தில் ருத்ரனின் வருகை அந்த நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல அமைந்திடுமோ என்று பயந்தார். கைலாஷின் சில விருந்தினர்கள் நேற்றே திருமண மண்டபத்திலிருந்தே வெளியேறிவிட்டாலும் வீட்டில் இன்னும் கைலாஷின் சில விருந்தினர்கள் இருந்தனர். கேசவனும் கிளம்பிடத்தான் நினைத்தார். ஆனால் சுஜாதாவின் உடல்நிலை சற்று சரியில்லாததால் கோமதியும் கேசவனும் இங்கு தங்க வேண்டியிருந்தது. கேசவன் வேகமாக முன்னேறி ருத்ரனை கூப்பிய கைகளுடன் வரவேற்றார். ருத்ரன் எந்த உணர்ச்சியும் இல்லாமல் தலையை ஆட்டினான். மேலும் அமைதியாக சென்று சோஃபாவில் அமர்ந்து கொண்டான். ஜெகன் தனது பாசுக்கு மரியாதை தரும் விதத்தில் அவனுக்கு பின்னால் சென்று நின்று கொண்டான். ருத்ரனின் நடத்தை அனைவருக்கும் மிகவும் வித்தியாசமாகவும் விசித்திரமாகவும் இருந்தது. ஆனால் அது அவனின் இயல்பு என அனன்யாவுக்கு நன்கு தெரியும். அதனால் அவனை அதிகம் கவனிக்காமல் கோமதியை கட்டிப்பிடித்து அவளை நலம் விசாரித்தாள். மேலும் அனன்யாவின் மீது பாசம் கொண்ட சில நல்ல உறவுகளும் அங்கு இருந்தனர். அதனால் எல்லோரிடமும் பேசி சிரித்து மகிழ்ந்தாள். அனன்யா அவர்களிடம் பேசிக் கொண்டிருக்க கேசவனும் கோமதியும் ருத்ரனை கவனிப்பதில் மும்முரமாகினர். வீடு அவர்களுடையது அல்ல, இருந்தாலும் மாப்பிள்ளை அவர்களுடையவனாயிற்றே. மேலும் இன்று முதன்முறையாக மாப்பிள்ளை தங்களை சந்திக்க வந்திருப்பதால் அவனுக்காக தடபுடலான உணவு பரிமாறப்பட்டது. ருத்ரனை கவனித்துக் கொள்வதில் மும்முரமான பெற்றோர் தன்னை கண்டுகொள்ளாமல் இருப்பதை பார்த்த அனன்யா சற்று கோபமாக, அம்மா, இத்தனை மாசத்துக்கு அப்புறம் என்ன பாக்குறீங்க, ஆனா என்கிட்ட பாசமா பேசாம போய் உங்க மாப்பிள்ளைக்கு சேவை செஞ்சிட்டு இருக்கீங்க, இது உங்களுக்கே நியாயமா படுதா என்று கேட்டாள். கேசவனுக்கும் கோமதிக்கும் அவளை பற்றி நன்கு தெரியும். அதனால் அவர்கள் அவளை சமாதானம் செய்ய முயல அனன்யாவின் கோபத்தை பார்த்து புருவத்தை சுருக்கினான் ருத்ரன். இந்த அனன்யா அவனுக்கு புதிதாகத் தெரிந்தாள். எபிசோட் முப்பத்து நான்கு. அனன்யாவின் கோபப் பேச்சை கேட்ட கோமதி அவள் கன்னத்தை அன்பாகத் தொட்டாள். நீ என்னோட பொண்ணுமா, நான் உன்னை கவனிக்கிறது எப்ப வேணும்னாலும் செய்யலாம். சில நேரம் உன் மேல இருக்க கோபத்துல உன்னை கவனிக்காம கூட இருக்கலாம். ஆனா உனக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னோட துணை, அதாவது நம்ம மாப்பிள்ளதான் உன்னை விட எங்களுக்கு முக்கியம். அவருக்கு கவனிக்கிறதுல எந்த குறையும் இருந்துடக்கூடாது என்றவர் அனன்யாவின் காதுக்கு அருகில் சென்று, நாங்க அவரை நல்லா கவனிச்சாதான் அவரு உன்னை நல்லா கவனிச்சுக்குவாரு, புரியுதா என்றார். கோமதி. அனன்யா முகம் சுளித்து, அம்மா இதெல்லாம் ஓவர், எல்லா கவனிப்பும் மருமகனுக்கு தானா, மக என்ன பண்றதா என்று செல்லம் கொஞ்சிய அனன்யா கோமதியை அணைத்துக் கொண்டு, எனக்கும் என் அம்மாவோட மடியில தலை வச்சு கதை பேச எவ்வளவோ ஆசை இருக்கும்ல, ஆனா நான் யார்கிட்ட இதெல்லாம் பேசுறதா என்று கேட்டாள். அனன்யாவின் இந்த அழகான குறையை கேட்ட கேசவன் சிரித்தபடி அவள் தலையை கலைத்து விட்டார். பிறகு கோமதியிடம் திரும்பி, கோமதி, நீ உன் பொண்ண உள்ள கூட்டிட்டு போ, அவ ஏதோ மனசு விட்டு பேசணும்னு ஆசைப்படுறா, போ போய் அவ சொல்றத கேளு. உன் மாப்பிள்ளைய நீதான் பாத்துக்கணும்னு சட்டம் எதுவும் இல்ல, எனக்கும் அவர் மாப்பிள்ளதான், என்னாலையும் அவரை பாத்துக்க முடியும் என்றார். உடனே சந்தோஷமான அனன்யா, என் அப்பான்னா என் அப்பாதான் என்று அவரை கட்டிப்பிடித்துக் கொண்டாள். பிறகு கோமதியை நோக்கி திரும்பி கிண்டலாக, பாத்தீங்களா என் அப்பா இன்னும் என் பக்கம்தான். அவருக்கு அவரோட மாப்பிள்ளைய விட அவர் பொண்ணுதான் முக்கியம் என்றாள். அனன்யாவின் வார்த்தைகளை கேட்ட கோமதி அவளை முறைத்தார். பிறகு கவலை தோய்ந்த குரலில், ஆனா மாப்பிள்ளைக்கே என்று தயங்கினாள். கோமதியின் கவலைக்கான காரணத்தை கேசவன் நன்றாக புரிந்து கொண்டார். அதனால் அவள் எதுவும் பேசுவதற்குள் அவளை தடுத்து நிறுத்திய கேசவன், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க அம்மாவும் பொண்ணும் போய் பேசிட்டு வாங்க என்றவர், அமைதியாரு, எல்லாம் சரியாயிடும் என்று கோமதிக்கு கண்களை காட்டி அவரை அனுப்பினார். கோமதி தயங்கியபடி சென்றுவிட பிறகு ருத்ரனிடம் வந்த கேசவன் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்று மனதிற்குள் கடவுளிடம் வேண்டிக் கொண்டு பேச ஆரம்பித்தார். வீட்டில் என்ன சூழல் நிலவுகிறது, ருத்ரனின் வருகையால் என்ன நடக்கும் என்பது அவருக்கும் தெரியும். ஆனால் வந்தவன் அவரின் மருமகன், அவனை விரட்ட அவரால் முடியாதே. உள்ளே சென்ற அனன்யா, அம்மா பெரியம்மாவை பார்க்கணும் என்றாள். இல்ல அனன்யா, நீ அக்காவை அப்புறமா பார்க்கலாம், அவங்க இப்ப தூங்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை என்றார். தன் அம்மா சொன்னதை அனன்யா நம்பவில்லை. நேற்றைய காயம் சுஜாதாவிற்கு கண்டிப்பாக இருக்கும். ஒருவேளை தான் செல்வது அவரது காயத்தை பெரிதாக்கும், அதனால் தான் அம்மா மறுக்கிறார் என்று அனன்யா நினைத்துக் கொண்டாள். அதனால் அனன்யாவும் அதற்கு மேல் எதுவும் சொல்லவில்லை. கோமதி தாங்கள் தங்கியிருந்த ரூமுக்கு அனன்யாவை அழைத்து வந்தார். உள்ளே வந்ததும் படுக்கையில் அமர்ந்த அனன்யா கோமதியின் மடியில் தலையை வைத்து மிகவும் அன்பான குரலில், I miss you அம்மா என்றாள். கோமதியும் அவள் தலையை அன்புடன் தடவி அவள் நெற்றியில் முத்தமிட்டாள். நானும் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன் அனன்யா. சரி, நீ சந்தோஷமா இருக்கியா? உன்னோட கல்யாணம் நாங்க நினைச்ச மாதிரி உனக்கு நடக்கலன்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த பேயோட பிடியிலிருந்து நீ தப்பிச்சதுனால எனக்கு இந்த கல்யாணம் ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். உன் மாப்பிள்ள ஒரு மாதிரிதான், ஆனா அவர் அந்த பிசாசு மாதிரி இல்ல என்றார். கோமதியின் பேச்சை கேட்டதும் அனன்யாவுக்கு ஏதோ ஞாபகம் வந்தது. அவள் வேகமாக தன் அம்மாவின் மடியிலிருந்து எழுந்து அவர் அருகில் அமர்ந்து, அம்மா உண்மையை சொல்லுங்க, நான் போனதுக்கு அப்புறம் அந்த பேய் உங்களை தொந்தரவு செய்யலையா என்று கேட்டாள். அனன்யாவின் கேள்விக்குப் பிறகு கோமதி அவள் பார்வையை தவிர்க்கத் தொடங்கினாள். இதை கவனித்த அனன்யா இந்த விஷயத்தை கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கொண்டு வேகமாக அவரின் கையை எடுத்து தன் தலையில் கையை வைத்துக்கொண்டு, என் மேல சத்தியமா, நான் கஷ்டப்படுவேன்னு நீங்க எந்த பொய்யும் சொல்லாதீங்க, நடந்தது என்னமோ அதை மட்டும் சொல்லுங்க என்றாள். அனன்யாவின் வார்த்தைகளை கேட்ட கோமதி பலவீனமாகிவிட்டாள். அவள் கண்கள் சட்டென ஈரமானது. அதை துடைக்கக்கூட மனமில்லாமல் அனன்யாவின் கன்னத்தை தாங்கி, நீ சந்தோஷமாவும் பாதுகாப்பாவும் இருந்தாலே போதும்மா. உன்னோட அப்பாவும் நானும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சந்தோஷமா தாங்கிடுவோம். அந்த கடவுள் என் பொண்ணோட தலைவிதிய நல்லா எழுதலையோன்னு நினைச்சேன். ஆனா இப்போ உன்னை பாக்கும்போது அவர் உனக்கு ஆசீர்வாதம் தான் செஞ்சிருக்காருன்னு தோணுது. அந்த பாவிக்கிட்ட இருந்து நீ எப்படியோ தப்பிச்சு மாப்பிள்ள கூட சந்தோஷமா வாழற. இதை விட வேற என்னம்மா எங்களுக்கு வேணும்? இது போதும்மா. இனிமே நாங்க செத்தா கூட எங்களுக்கு எந்த கவலையும் இல்ல என்று கண்ணீருடன் சொன்னார். தன் தாயின் வார்த்தைகளில் பதறிய அனன்யா தன் அம்மாவின் வாயை வேகமாக பொத்தினாள். பின் தன் அம்மாவின் இரு கைகளையும் பிடித்துக்கொண்டு ஈரக்கண்களுடன், இப்படிலாம் பேசாதீங்கம்மா, நீங்க எப்பவும் என் கூட இருக்கணும். அப்புறம் நீங்க சொன்னது ஒரு வகையில உண்மைதான். நான் ரொம்ப சந்தோஷமாதான் இருக்கேன். அந்த வீட்ல இருக்கிற எல்லாரும் என்னை எவ்ளோ மதிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு சின்ன முள்ளு என்னை குத்துனா கூட என்னை விட மத்த எல்லாரும் தான் அதிகமான வலிய அனுபவிக்கிறாங்க. எல்லாரும் என் மேல அவ்ளோ அக்கறை காட்டுறாங்க. சில சமயம் நான் அந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணுன்னே மறந்துருவேன். தாத்தா என்ன கண்ணுல வச்சு தாங்குறாரு. ஆகாஷப்பா என்ன அவரோட பொண்ணு மாதிரி பாத்துக்கிறாரு. அங்க இருக்கிற எல்லாரும் என்ன முழு மனசா ஏத்துக்கிட்டாங்க. ரோஹன், தனுஷ் ரெண்டு பேரும் என் முகத்தை வாடவே விட மாட்டாங்க என்று அனன்யா அடுக்க அந்த வார்த்தைகளை கேட்ட கோமதியின் உள்ளம் மகிழ்ச்சியில் நிறைந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக அவர்களால் அலைந்து திரிந்து தேடியிருந்தால் கூட மகளுக்கு இவ்வளவு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை பெற்றுத் தந்திருக்க முடியாது என்று அவருக்கு புரிந்தது. எல்லா விஷயத்தையும் கேட்ட கோமதிக்கு திடீரென ஏதோ நினைவு வர, அது சரி மாப்பிள, நீ அவரை பத்தி ஒன்னும் சொல்லலையே, நீ அவர் கூட சந்தோஷமாதானே இருக்க, உனக்கும் மாப்பிள்ளைக்கும் நடுவுல எல்லாம் நல்லா இருக்குல்ல என்று தயக்கத்துடன் கேட்டாள். ருத்ரனை பற்றி கேட்டதும் அனன்யா ஒரு கணம் மௌனமானாள். என்ன சொல்வது என்று அவளுக்கு தெரியவில்லை. ஏனென்றால் உண்மையில் அவளது அம்மா கேட்கும் உறவு இன்னும் அவர்களுக்குள் உருவாகவில்லை. அப்படி இருக்கும்போது அவரிடம் இவள் என்ன சொல்வாள்? உண்மை என்னவென்றால் ருத்ரன் இன்னும் இந்த உறவை ஏற்கவில்லை. மருமகளாகவும் அண்ணியாகவும் மகளாகவும் மாறிவிட்டாள். ஆனால் இன்னும் மனைவியாக மாறவில்லை. அந்த உரிமையை ருத்ரன் இன்னும் கொடுக்கவில்லை. இன்னும் சொல்லப்போனால் ருத்ரன் புரிந்து கொள்ள முடியாதவன். அதனால்தான் இவளால் இதை பற்றி எதுவும் கோமதியிடம் சொல்ல முடியவில்லை. அனன்யா மிகவும் அமைதியாக இருப்பதை பார்த்த கோமதி சிரித்தாள். நீ சொல்ல மாட்ட, எனக்கு தெரியும். ஆனா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உன் வீட்டுக்காரர் உன் எதிர்ல எவ்ளோ முரட்டுத்தனமா தெரிஞ்சாலும் உன்கிட்ட எவ்ளோ கடுமையா நடந்துகிட்டாலும் அவர் உன்னை ரொம்ப நேசிக்கிறாரு. இத நானும் உன் அப்பாவும் நேத்தே எங்க கண்ணால பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் அவ்ளோ அன்பா உன் கண்ணுல இருந்த தண்ணிய தொடச்சு விட்டாரு. இன்னைக்கு கூட பாரு, உன்னோட சந்தோஷத்துக்காக தான் அவர் போட்ட நிபந்தனை எல்லாத்தையும் மீறி உன்னை எங்களை பார்க்க அழைச்சிட்டு வந்திருக்காரு. அவர் கெட்டவரா இருக்கலாம், ஆனா உனக்கு எல்லா மகிழ்ச்சியையும் தர்றதுல அவர் உறுதியா இருக்காரு. இது அவர் கண்ணுல இருந்தே தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இன்னும் சரியா சொல்லணும்னா மாப்பிள்ளையோட மனசுல நீ இடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்ட. எனக்கு இது எவ்ளோ சந்தோஷத்தை தருதுன்னு தெரியுமா என்ற கோமதி அனன்யாவை தன் மார்போடு அணைத்துக் கொண்டாள். அனன்யா தன் அம்மா சொல்வது அனைத்தும் உண்மையா, அதற்கு வாய்ப்பு உண்டா என்று யோசிக்க ஆரம்பித்தாள். அவள் மனதில் கோடான கோடி கேள்விகள் இருந்தது. ஆனாலும் அம்மாவின் கண்களில் இருந்த மகிழ்ச்சியையும் அவரின் வார்த்தைகளில் இருந்த நம்பிக்கையையும் அவரது உதடுகளில் இருந்த புன்னகையையும் கண்டு அவளால் எதுவும் மறுத்துச் சொல்ல முடியவில்லை. ஆனாலும் ருத்ரன் தன்னை நேசிக்கிறான் என்று கேட்கும் போதே அவள் காதுகள் இனிக்கத்தான் செய்தது. பிறகு திடீரென நினைவு வந்தவளாக, அம்மா இதெல்லாம் விடுங்க, சந்திரன் எப்போ வருவான்னு சொல்லுங்க என்று கேட்டாள். சந்திரன் அனன்யாவின் தம்பி. அவன் படிப்பிற்காக வெளியூரில் வசித்து வருகிறான். கோமதி ஒரு குளிர்ந்த பெருமூச்சை வெளியிட்டார்.
உனக்கு தான் தெரியுமே அனன்யா, உன் தம்பி உன் பேச்ச தவிர வேற யார் பேச்சையும் கேக்குறதே கிடையாது. அவனை வீட்டுக்கு வாடான்னு சொன்னா அக்கா இல்லாத வீட்டுக்கு நானும் வரமாட்டேன், அவ வர்றப்ப வரேன்னு ஏதாச்சும் காரணம் சொல்லி இங்க வரவே மாட்டேங்கிறான். எனக்கு அவனை நினைச்சாதான் ரொம்ப கவலையா இருக்கு. ஆனாலும் அவன் உன் மேல வச்சிருக்கிற பாசத்தை நினைச்சா ரொம்ப பெருமையாவும் இருக்கு. உன்னால முடிஞ்சா நீ அவன்கிட்ட கொஞ்சம் பேச என்றார். அனன்யா கோமதியின் பேச்சை கேட்டு சிரித்தபடி, அம்மா நீங்க உண்மையிலேயே ரொம்ப பெரிய ஆள்தான். ஏன் முன்னாடியே அவனை பாராட்டுறீங்க, அப்புறம் ஏன் முன்னாடியே அவனை திட்டவும் செய்றீங்க. நான் கோச்சுக்க கூடாதுன்னு தானே இப்படி செய்றீங்க. உங்க பிள்ளைய பெருமை பேசுனா நான் ஒன்னும் கோச்சுக்க மாட்டேன் என்றாள். உடனே கோமதி சிரித்துவிட மேலும் சற்று நேரம் இருவரும் கதை பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென அங்கே வந்த அனன்யாவின் உறவு பெண் ஒருத்தி சற்று பதட்டத்துடன், அனன்யா அங்க அங்க மச்சான் என்று திணறினாள். அவள் முகத்தில் பயமும் பதட்டமும் நிறைந்து காணப்பட்டது. ஏதோ பிரச்சனை என புரிந்து கொண்ட அனன்யா சற்று கவலையுடன், என்னாச்சு வாணி, எதுவும் பிரச்சனையா என்று கேட்டாள். வாணி பதட்டத்துடன், ஆமா அங்க, ஐயோ நீ ஏன் என் கூட சீக்கிரம் வா என்றவள் அனன்யாவின் கையை பிடித்துக்கொண்டு கீழே இறங்கினாள். அனன்யாவும் கோமதியும் வாணியின் அவசரத்தைக் கண்டு மிகவும் பதட்டமடைந்தனர். மேலும் இருவரும் கீழே வந்தவுடன் அங்கிருந்த சூழ்நிலையை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். சிறிது நேரத்திற்கு முன்பு, சரியாக சொல்லப்போனால் அனன்யா தன் அம்மாவுடன் மாடி அறைக்குச் செல்வதை பார்த்ததும் ருத்ரனின் மனநிலை இன்னும் மோசமாகியது. ஏனென்றால் அனன்யா தன் பெற்றோரை சந்தித்ததிலிருந்து அந்த மகிழ்ச்சியில் ருத்ரனை மறந்துவிட்டாள். மேலும் அனன்யா அவன் அருகில் இல்லாததால் ருத்ரன் இப்போது கொஞ்சம் வெறுமையாக உணர்ந்தான். ஆனாலும் அனன்யாவின் முகத்தில் தெரிந்த சந்தோஷம் அவனுக்குள் ஒரு நிம்மதியை தந்தது. அப்போது கேசவன் ருத்ரனிடம் வந்து பேச முயற்சித்தார். ஆனால் ருத்ரன் தனது போனில் பிஸியாகி வெறுமனே ம் ம் என்று பதிலளித்தான். தனது வேலையைத் தவிர யாருடனும் அதிகம் கலந்து பேசாத, எப்போதும் யோசனையாய் தனிமையை விரும்புபவன்தான் ருத்ரன். அதனாலேயே தெரியாத மற்றும் புதிய நபர்களுடன் எவ்வாறு உறவுகளை ஏற்படுத்துவது என்று அவனுக்கு தெரியாது. இதை பார்த்த கேசவன் ருத்ரனுடன் எப்படி பழகுவது என்று யோசித்தார். உண்மையில் ருத்ரனின் நடத்தை மிகவும் விசித்திரமாகவும் முரட்டுத்தனமாகவும் இருந்தது. இதையெல்லாம் வைத்து கேசவன் ருத்ரனுடன் எப்படி பழகுவது என்று யோசித்துக் கொண்டிருந்தார். ஆனால் அவர் யோசனையை தடை செய்வது போல பலத்த சத்தத்துடன் வெளிப்புற கதவு திடீரென திறக்கப்பட்டது. கைலாஷ் தான் சத்தத்துடன் உள்ளே வந்தார். ருத்ரன் இன்று நேராக அவர் வீட்டிற்கே வந்துள்ளான் என்ற செய்தி கிடைத்ததும் கைலாஷால் ஒரு நிமிடம் கூட சகித்துக் கொள்ள முடியவில்லை. இதனால் அவர் உள்ளத்தில் பழிவாங்கும் நெருப்பு சுடர்விட்டு எரிந்தது. இன்றைக்கு ஒன்று நான் இருக்க வேண்டும், இல்லை அவன் இருக்க வேண்டும் என்று நினைத்தார். ருத்ரனை அழிப்பதற்கோ அல்லது தன்னைத்தானே அழித்துக் கொள்வதற்கோ கைலாஷ் கோபத்துடன் வீட்டிற்குள் நுழைந்தார். அவர் கண்கள் எதிரே சோஃபாவில் வசதியாக அமர்ந்திருந்த ருத்ரன் மீது விழுந்தது. அவன் மிகவும் அமைதியாகவும் நிதானமாகவும் இருப்பதை பார்த்த கைலாஷுக்கு தன்னைத்தானே எதிலோ அறைந்து கொள்ள வேண்டும் போல இருந்தது. ருத்ரனும் அவரது வருகையை அறிந்துதான் இருந்தான். ஆனாலும் அவன் அவரை அலட்சியப்படுத்திவிட்டு அவனது போனில் பிஸியாக இருந்தான்.
கைலாஷை பார்த்ததும் அங்கிருந்த அனைவருமே ஆச்சரியமும் கலக்கமும் அடைந்தனர். வரவிருக்கும் புயலைப் பற்றி அங்கிருந்த அனைவருக்குமே தெரிந்துவிட்டது. மேலும் கேசவனுக்குத்தான் இப்போது மிகவும் அதிர்ச்சியாகவும் வருத்தமாகவும் இருந்தது. அவரின் மனநிலை மதில் மேல் மாட்டிக்கொண்ட பூனை போலானது. ஒருபுறம் பெரிய கிணறு, மறுபுறம் பெரிய பள்ளம் போல அவருக்கு இருந்தது. மேலும் மருமகனிடமும் கைலாஷிடமும் அவரால் எதுவும் சொல்ல முடியவில்லை. கைலாஷ் கோபமாக ருத்ரனை நோக்கி நகர்ந்தார். இதைக் கண்ட கேசவன் பீதியுடன் முன்னால் வந்து அவர் முன் கைகளை மடக்கி மெதுவான குரலில், அண்ணா அமைதியா இருங்க, கடவுளே கொஞ்சம் அமைதியா இருங்க அண்ணா, பொண்ணும் மாப்பிள்ளையும் கல்யாணத்துக்கு அப்புறமா மொத முறை எங்களை பார்க்க வந்திருக்காங்க, தயவு செஞ்சு வேற எந்த நாடகமும் உருவாக்க வேணாம், உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் என்று கை கூப்பினார். இதை கேட்ட கைலாஷ் கோபத்தில் வெடித்து உரத்த குரலில், கேசவா என்ன பேச்செல்லாம் பெருசா இருக்கு, கூட ஆள் இருக்கிற தைரியமா நான் நாடகம் போடுறேன்னு சொல்ற என்று கத்தியவன் எதிரே அமர்ந்திருந்த ருத்ரனை நோக்கி விரலை நீட்டி, நீ சொல்ற நாடகம் போடுற பழக்கம் எனக்கில்ல, அது இந்த ருத்ரன் கிட்டதான் இருக்கு. நேத்து கல்யாணத்துக்கு எவ்வளவு ஆசை ஆசையா எல்லா ஏற்பாடும் செஞ்சோம், ஆனா இவன் வந்து எல்லாத்தையும் கொலைச்சு கல்யாணத்தை நிறுத்திட்டு திமிரா போனான். இப்பவும் அதே திமிரோட ஏன் வீட்ல வந்து உக்காந்துருக்கான், இவனை நான் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்றியா என்று கேட்டார். கைலாஷின் வார்த்தைகளை கேட்ட ருத்ரன் நிமிர்ந்து அவரை பார்த்தான். வழக்கம் போல அவனது முகத்தில் எந்த வெளிப்பாடுகளும் இல்லை. ஆனால் அவனது கண்களில் தெரிந்த ஒளி மிகவும் எதிர்மறையாக இருந்தது. அதை கண்ட கேசவனுக்கு வியர்க்க ஆரம்பித்தது. இதுவரை ருத்ரனுடனான அவருடைய உறவு அவர் சொல்வதை கேட்கும் அளவிற்கு நெருக்கமாக இல்லை. மேலும் அவன் மீண்டும் கோபப்பட்டாலோ அல்லது வருத்தப்பட்டாலோ அதன் விளைவை அவரது மகள்தான் அனுபவிக்க வேண்டியிருக்கும். இதை நினைத்து பயந்த கேசவன் கைலாஷை நிறுத்த முயன்றார். அண்ணா கொஞ்ச நேரம் தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், அமைதியா இருங்கண்ணா, அவர் இந்த வீட்டோட மருமகன் என்றார். உடனே கேசவனின் வார்த்தைகளை குறுக்கிட்ட கைலாஷ் கோபத்துடன், கேசவா மறந்துட்டியா, இது என் வீடு, என் வீட்ல இந்த ருத்ரனை இன்னும் ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கிறத என்னால பொறுத்துக்க முடியாது. அதனால இப்பவே அவனை புடிச்சு வெளியே தள்ளு, அவன் செஞ்சதுக்கெல்லாம் அவன் அசலோட வட்டியும் கட்டணும் என்றவர் முன்னோக்கி செல்ல முயல அப்போதுதான் சுஜாதா மெல்ல அறையை விட்டு வெளியே வந்தார். அவர் இங்கு நடந்ததையெல்லாம் பார்த்துவிட்டு மிகவும் வருத்தமடைந்தார். கைலாஷை நிறுத்தி, என்ன பேசுறீங்க, வீட்டுக்கு வந்திருக்கிற கெஸ்ட் கிட்ட யாராவது இப்படி பேசுவாங்களா என்று கேட்டாள். ஆனால் இன்று யாருடைய பேச்சையும் கேட்க கைலாஷ் தயாராக இல்லை. அது அவரது தோற்றத்திலிருந்து நன்கு தெரிந்தது. மேலும் அவர் கோபத்துடன் ருத்ரனை நோக்கி நகர்ந்தார். அவனை பிடித்து வெளியே தள்ள எண்ணினார். ஆனால் அவர் ருத்ரனை தொடும் முன் ஜெகன் அவரின் கையை பிடித்து ருத்ரனிடமிருந்து விலக்கினான். பின்னர் ஒரு சுவர் போல அவர்கள் இருவருக்கும் இடையில் வந்து நின்றான். ருத்ரன் நடப்பதையெல்லாம் அமைதியாக அமர்ந்து பார்த்துக் கொண்டிருந்தான்.
இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.